900 வாட்ஸ் BLDC motor 30 அடி ஆழம் கிணறுக்கு சோலார் போட்டு கொடுத்துருக்கோம். எங்கனாக்கா திண்டிவனம் ஒலக்கூர்ன்ற வில்லேஜில். நம்ம மெட்டீரியல் வெடிக்காலமாக எடுத்து கிளம்பியாச்சு. அங்கே போயிட்டு ஸ்ட்ரக்சர் ஒர்க்லாம் டீம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவருடைய கிணறு பாருங்கள், புதுசாக இப்போ தான் எடுத்திருக்காங்க. இதான் மோட்ரு, 900 வாட்ஸ் மோட்ரு, 2.5 டெலிவரி கிணத்துக்கு போட்டு கொடுத்துருக்கோம். கஸ்டமர் நம்ம ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணி இன்ஸ்டால் பண்ணாங்க. இதில் விலை கொஞ்சம் குறைச்சி பண்ணி சொல்லி கேட்டிருந்தாங்க. சரி ஓகே, நீங்கள் வந்து ஒரு 2-3 பேரை சேர்ந்து வாங்க, நம்ம ஒன்றா பல்காக மெட்டீரியல் எடுத்தோம்னாக்கா விலை குறையும்னு சொன்னதால் அவருங்க 3 பேராக சேர்ந்து ஒரே நாளாக இன்ஸ்டால் பண்ண பிளான் பண்ணோம். ஸோ அவங்களுக்கு அதனால் நமக்கு வந்து விலை கம்மியில் போட்டு கொடுத்துருக்கோம். பட்ஜெட் அமௌண்ட் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இன்றைக்கான செலவு பார்த்தீங்கன்னாக்கா சைட்டுக்கு போயிட்டு பார்க்கும்போது நம்ம கிணறு வந்து ஒரு இடமும் மற்ற 2 பேரும் வந்து கொஞ்சம் தூரத்துலேயும் இருந்தாங்க. போட்டு பார்த்துட்டு இன்ஸ்டாலேஷன்லாம் ப்ராப்பராக முடிச்சுட்டு நைட்டு கிளம்புறதுக்கு ஒரு 8 மணி 9 மணி ஆகி போயிடுச்சு. இன்ஸ்டால் பண்ணி கொடுத்து வந்துட்டோம். எல்லாருமே லீவ் போட்டு வந்திருந்தாங்க. அதனால் வேறு வழி இல்லாமல் நம்ம ஒரே நாள் இன்ஸ்டால் பண்ணோம். கொஞ்சம் முடிஞ்ச அளவு விலை கம்மியிலையும் போட்டு கொடுத்துட்டோம். பேனல் பார்த்திங்கன்னா 590 வாட்ஸு UTL panel, bifacial TOPCon 3 பேனலில் 900 வாட்ஸ் மோட்ரு, நல்ல பர்ஃபார்மன்ஸு. வெயில் வந்து நாங்கள் இன்ஸ்டால் பண்ணி முடிக்கும்போது மதியம் ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு கஸ்டமருக்கு இவர் ஃபஸ்ட்டு கஸ்டமர், அடுத்த 2 கஸ்டமரோட வீடியோ அடுத்தடுத்து நாங்கள் போட்டு விட்றேன். நல்லா வெயில் இருந்துச்சு. அப்போ தண்ணியோட பர்ஃபார்மன்ஸும் பார்த்திங்கன்னா நல்லாவே இருந்துச்சு. ஏன்னா தண்ணி மட்டும் மேலவே இருக்குது, அதனால் தண்ணி பர்ஃபார்மன்ஸ் சூப்பராகவே இருக்குது. 11 ஆம்ஸ் வரைக்கும் நல்லா இருந்தது. RPM 3000 RPM கிட்டே வந்துச்சு. ஸோ வாட்டர் லெவல் ஃப்ளோ நல்லாவே இருக்குது. கஸ்டமர் ரொம்ப ஹாப்பி. யோசிச்சுட்டு இருந்தாங்க எப்படி வரும்னுட்டு. ஏன்னா இவர் வந்து இந்த கஸ்டமர் வந்து என்கிட்ட வந்து டிஸ்கஸ் பண்ண வரும் சொல்லி தான் வந்து போட்டார். அதனால் அவங்கள லாஸ்ட் வரைக்கும் கேட்டு இருந்தாங்க, நல்லா வருமா வருமானுட்டு. இதை பார்த்துட்டு ரொம்பவே ஹாப்பி. உங்களுக்கு இதே போல் வேணும்னாக்கா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவைக்கேற்ற போல் நாங்கள் வந்து சோலார் அமைச்சு கொடுக்குறோம். இவங்க வந்து கொஞ்சம் நிலம் கொஞ்சம் கம்மியாக ஒவ்வொருத்தவங்களுக்கும், அதனால் BLDC suggestion கொடுத்தோம். ஏன்னா சர்வீஸ்னால் கூட நம்ம டைம் எடுத்து கூட போட்டுக்கலாம் அப்படின்றதால எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் BLDCக்கு போனோம். ஏன்னா மேக்ஸிமம் நாங்கள் வந்து ஏசி மோட்டர் சஜஷன் கொடுக்குறோம். நல்லா அதிகமாக உள்ளவங்களுக்கு ட்ராபேக்ஸ் ரெண்டுமே சொல்லி கொடுத்துருவோம். பெனிஃபிட் என்ன பெனிஃபிட், இதில் என்ன பெனிஃபிட், அதில் பெனிஃபிட்டு, அதில் என்ன பிரச்சனை, இதில் என்ன பிரச்சனை எல்லாமே டிஸ்கஸ் பண்ணிவிட்டு தான் அதுக்கப்புறம் நம்ம BLDC choose பண்ணோம். அது ரொம்ப கஷ்டமாக பாருங்கள். தண்ணியோட டெலிவரி 2.5 டெலிவரி நல்லாவே பர்ஃபார்மன்ஸ் இருக்குது. ஆம்ஸு வந்து 11 ஆம்ஸ் வரைக்கும் 12 ஆம்ஸ் வரைக்கும் போகுது. ஸோ நல்லாவே இருக்குது. BLDC கண்டிப்பாக இது சைனா மேக் பிராண்டு தான். இருந்தாலும் வந்து குவாலிட்டியில் கொஞ்சம் நல்லாவே வருது இப்போது. இருந்தாலும் நம்ம வந்து ஏசி மோட்ரு போகிறது பெட்டர். நான் பார்த்துக்கிறேன், நம்ம சர்வீஸ் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்றவங்களுக்கு BLDC போகலாம். கம்மியான செலவில் தற்போதைக்கு ஒரு ஏக்கருக்குள்ளே 2 ஏக்கருக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு, அதுக்கு மேலே போகிறவங்களுக்கு கண்டிப்பாக ஏசி போங்க, ஏசி மோட்ரு போங்க. டெக்ஸ்மோஸ் ஏரியா அது போல் போட்டு உங்களுக்கு எப்பயுமே பிரச்சனை வராது, லைஃப் லாங் நல்லாயிருக்கும்.
பட் குறைஞ்ச செலவில் விவசாயிகளுக்கு இது போடுறோம்னாக்கா BLDC motor வந்து ரொம்பவே ஒரு பயனுள்ள ஒரு ப்ராடக்ட்டு. பாருங்கள், தண்ணியோட அவுட்புட் எந்த அளவுக்கு வருது பாருங்கள். ஏசி மோட்டரில் 3 HP motor போட்டால் எந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் வருதோ அந்தளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் இதில் கிடைக்கிது. கிணறுக்கு மட்டும் இல்லை, போர்வெல் எல்லா இடத்துக்கும் நம்ம வந்து BLDC இருக்குது, ஏசி மோட்டர் இருக்குது, எல்லாமே பண்ணி கொடுக்குறோம். வீட்டுக்கு, விவசாயத்துக்கு, கிணத்துக்கு, அதே போல் solar fencing, solar street light, commercial கடைங்களுக்கு, petrol bunk, எல்லா இடத்துக்கும் சோலார் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். சோலார் பவர் பிளான்ட் வேணாலும் சொல்லுங்கள், அதுக்கேற்ற மாதிரி நான் பிளான் பண்ணி கொடுத்துடலாம். வீட்டுக்கு சோலார் மானியமாக அமைச்சு தரோம், விவசாயத்துக்கு சோலார் மானியம் அமைச்சு தரோம். உங்களுக்கு தேவை என்னவோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம சஜஷன் கொடுத்து நீங்கள் சோலார் போடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 6 ஆம்ஸ் தான் வருது. தண்ணியோட அவுட்புட் வந்து அந்தளவுக்கு வரும்.
ஏற்றுனீங்கன்னா எத்தனை ஆம்ஸ் ஓடுதுங்க? இப்போ 11 ஆம்ஸ் ஓடுதுல்ல, தண்ணி நல்லாயிருக்கும்,
11 ஆம்ஸ் ஓகே. 11 ஆம்ஸ் நல்லா இருக்குது.
நல்லாயிருக்கும். 3 ஆம்ஸ்லேயே ஓடும், 2 ஆம்ஸ்லேயே ஓடும். தண்ணி பொறுமையாக ஊற்றும். பாருங்கள், 2900 RPM ஓடுது, கிட்டத்தட்ட 3000 RPM போகுது. 2940 ஓடுதுல்ல, 3000 RPM வரைக்கும் போகுது.
ஆர்பிஎம்.
135 வோல்ட்டு.
ஒர்க்லாம் முடிச்சுட்டு அடுத்த சைட்டு கிளம்புறதுக்காக போயிடலாம். போய் முடிச்சிட்டோன்னா அடுத்த சைட்டு கிளம்பிட்டோம். Thank you for வாட்சிங்.